அப்பாவுக்கு தாங்குமா, அம்மாவுக்கு தாங்குமா, அம்மாவுடைய கருணை தாங்குமா? அப்போ இறைவன் என்ன பண்ணுறாரு? உடனே தன்னுடைய கங்கை கங்கையை எடுத்து அப்படி விட்டு வைகையில் பெருக்கெடுத்து போ, என் குழந்தாங்க சுடுமணலில் நிற்கிறான், அவன் காலை நனைச்சி அந்த சூட்டில் இருந்து அவனை காப்பாற்று அப்படின்ட்டார். கங்கை பிரவாகம் எடுக்கக்கூடியவள். அப்போது கொஞ்சம் அப்படி அவுத்து விட்டா கூட கங்கையில் அது வைகையில் வெள்ளம் பெருக்கெடுத்து அப்படியே கரை புரண்டு ஓடுது. இப்போ வெள்ளத்தில் இங்கே வீடு அடிச்சுக்கிட்டு போச்சு, அங்கே வீடு அடிச்சுக்கிட்டு போச்சு, மரம் விழுந்தது அப்படின்லாம் இப்போது இவங்க ஏரி குளங்களையெல்லாம் அடைச்சிடுறாங்க. அதனால் மழை நீர் எங்கே போய் தேங்கணும்னு தெரியாமல் அவங்க அதோட இடத்துல இவங்க வீடு கட்டிட்டாங்க, வீட்டுக்குள்ளே தண்ணி போகிறேன்னுது. மற்றபடி மழையினால் இப்போ எந்த கெடுதலும் இல்லை. ஆனால் மழையால் கெடுதல்னு எல்லாரும் விளம்பரம் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே உண்மையிலேயே வெள்ளப்பெருக்கெடுத்து அந்த கரையோரத்தில் இருக்கிற ம வீடுகள்லாம் அழியிற அளவுக்கு, வெள்ளத்தில் அடிச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு வெள்ளம் கரை புரண்டு ஓடுது. இப்போ மக்கள் துன்பப்படுவாங்க. அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஐயோ இப்போ வைகையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுது, ரொம்ப கஷ்டம், இது உடனே தடுத்தாகணும், வெள்ளப்பெருக்க தடுத்தாகணும் அப்படின்றாங்க. நீர்மிகின் சிறையும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பிரபஞ்சத்தில் எது ஒன்று தன்னோட அளவுலேருந்து அது அதிகமானாலும் யாராலையும் கட்டுப்படுத்திட முடியாது. அது போல் இப்போது வெள்ளம் பெருக்கெடுத்து போகுது. ஆனால் மன்னர் தன்னுடைய கடமையை செய்யணும் இல்லையா? அப்படி தான் போகும் அப்படின்னு பேசாமல் இருக்க முடியுமா? மக்களை மக்களை காப்பாற்ற வேண்டியவர் மன்னர். அதனால் அவர் என்ன செய்கிறாரு, ஆ வீட்டுக்கு ஒருத்தர் வந்து உடனே அந்த அணையை கட், அதாவது தடுப்பணை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தடுப்பணை போல் உடனே கட்டுங்க, இந்த வெள்ளத்தை ஊருக்குள்ளே வராமல் தடுங்க, உடனே புறப்பட்டு வாங்க எல்லாரும். ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு ஆள் வரணும். வந்து அதாவது இப்போ ஒரு நூறு மீட்டர் அடைக்கணும்னு வச்சுக்கோங்க. அது உதாரணத்துக்கு சும்மா நூறு மீட்டர்னு சொல்கிறேன். ஆற்றுல அணை கட்டுறதுன்றது அளவு வேறு. வைகை ஆறு நல்லா அகலமாக தான் இருக்கும். ஏன்னா நான் பார்த்த காலத்துலேயும் மணல் தான் இருந்தது. எப்போ போனாலும் அப்படி தான் இருக்கும். லேசாக ஏதோ கால்வாயில் ஓடுற மாதிரி ஒரு நீரோட்டம் இருக்கும். பெரும்பாலும் மணல் தான் நான் பார்த்துருக்கேன். என்னுடைய வயசு சின்ன வயசுலேருந்து பார்க்குறேன். இப்படி ஒரு வெள்ளப்பெருக்க கூடுமான வரை யாரும் ரொம்ப நாளாக பார்க்கல. சமீபத்தில் தான் வைகையில் நீர் நிறைஞ்சே பார்த்தாங்க, அங்கே இருக்கிறவங்களே கூட. அந்த மாதிரி அந்த வெள்ளப்பெருக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அணை கட்டணும். அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இப்போ நூறு மீட்டர்னால் ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு ஒரு மீட்டர் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்களுக்கு உத்தரவு போட்டாச்சு. எல்லாரும் ஆள் அனுப்புங்க, உடனே அனுப்புங்க, உடனே வந்து அவங்க வேலை செய்யட்டும் அப்படின்னு. எல்லார் வீட்டில் இருந்தும் ஒவ்வொரு ஆள் வந்து அந்த வேலையை ஏற்றுக்கிறாங்க. அங்கே ஒருத்தர் உட்காந்துருப்பார், ரெஜிஸ்டர் பண்ணிடணும். நான் இந்த அட்ரஸில் இருந்து வரேன், என் பேர் என்ன பேர், நான் இந்த வேலையை ஏற்றுக்கிட்டேன்னு ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு போய் அந்த வேலையில் சேர்ந்துக்குவாங்க. யார் யார் செய்தாங்கன்னு தெரியணும்ல அரசாங்கத்துக்கு. அதனால் அங்கே ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு போய் வேலையில் உட்காரணும். இப்போது அங்கே வந்தின்னு ஒரு பாட்டி, அவ நல்ல சிறந்த பக்தி அந்த பாட்டி. அந்த அம்மா என்ன செய்வாங்க, யாரும் இல்லை அவங்களுக்கு, வயசாச்சு, மூதாட்டி, அவங்க குடும்பத்தினர் யாருமே இல்லை, கணவர் இப்போ இல்லை, குழந்தைங்க இல்லை. அந்த அம்மா புட்டு வியாபாரம் பண்ணி அதில் வர்ற ஏதோ கொஞ்சம் காசை வச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்காங்க. அதில் அவங்கள்ட்ட ஒரு நியதி என்னென்னா, முதல் புட்டு இருக்குல்ல, முதல் முதல் சுடுற புட்டை இறைவனுக்கு நிவேதனம் பண்ணுவாங்க. அந்த வயசான மூதாட்டி அதை நிவேதனமாக பண்ணுவாங்க. இது ஒரு வழக்கம். சிவபக்தி நிறைஞ்ச மூதாட்டி, வேற எதுவும் அவங்களால செய்ய முடியாது. அவங்களுடைய மனம் நிறைய சிவபெருமானை வணங்குவாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து போச்சு. இது வரைக்கும் பிரச்சனையே வந்தது இல்லையா. அப்போது சிவபெருமான்கிட்ட சொல்கிறாங்க, அப்பா இது வரைக்கும் என் காலத்தை ஓட்டிட்டேன், எனக்குன்னு எதுவும் பெருசாக பிரச்சனை வந்ததே இல்லை. அவங்கள்ட்ட ஒன்றும் இல்லை, செல்வம் இல்லை, உற்றார் உறவினர் இல்லை, பெரிய அளவில் எந்த பொருளும் இல்லை. அவங்க மனசை பாருங்க, இதுவரை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, ஏதோதோ என்னென்னவோ இருக்குது, இல்லை இல்லைன்னு வருத்தப்படுறாங்க. அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை, ஆனால் இது வரைக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்கு. மன்னர் வந்து என்னுடைய வீட்டுக்கும் சேர்த்து தான் போட்டிருக்காரு, ஒரு ஆள் வேணும் இதை கட்டுறதுக்கு, அதாவது எனக்காக கூலி வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள் வேணும், நான் யாரை போய் தேடுவேன் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறாங்க வந்தி. இவர் தான் தோ நான் இருக்கேன் அஞ்சா இருக்கேன்னு வந்துடுவார்ல. அப்போ தன்னுடைய அடியார் வருத்தப்படுறாங்கன்றதுக்காக வந்திக்கு முத்தி கொடுக்குற நேரமும் கிட்ட நெருங்கி போச்சு. அதனால் இறைவன் என்ன பண்ணுறாரு, கூலி ஆளாக, முதல்ல குதிரைக்காரனாக வந்தார், இப்போ கூலி ஆளாக வர்றார். வந்து அந்த பேர் ரெஜிஸ்டர் பண்ணுற இடத்துல பேரை ரெஜிஸ்டர் பண்ணிட்டார். வந்திக்காக நான் ஒரு கூலி ஆள் அப்படின்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணிட்டார். வந்தி பேரால் ஒரு ஆள் வந்தாச்சு. ஆனால் ஆள்னா எல்லாரும் பரபரன்னு இருக்காங்க. வெள்ளத்தில் ஊர் அழிஞ்சிடாமல் பாதுகாக்கணுமேனு பரபரன்னு எல்லாரும் வேலை செய்கிறாங்க. ஆனால் இவர் போனார்ல, இவர் ரொம்ப ஜாலி. ஒரு அதாவது இப்போ பாண்டுன்னு சொல்கிறாங்க, ஒரு மண் சுமக்கிற கூடை, மண் அள்ளி கொட்டுற கூடை. அந்த கூடையை தலைக்கு வச்சுட்டு ரொம்ப ஒய்யாரமாக ஸ்டைலாக அங்கே படுத்துக்கிட்டு இருக்கார். கொஞ்ச நேரம் கழித்து எழுந்து ஆட்டம் ஆடுறார், பாட்டு பாடுறார், மற்றவங்களையும் மகிழ்விக்கிறார். அவங்கள வேலை செய்ய விடாமல் இவரை கவனிக்கும்படியாக இங்கே லூட்டி அடிச்சிட்டு இருக்கார் ஒழுங்காக சொன்னான். அப்போ இதெல்லாம் வந்து மன்னருக்கு தெரிவிக்கிறாங்க. அந்த வந்தியோட ஆள் வந்தான்ல, கூலி ஆள், அவன் ரொம்ப அட்டகாசம் பண்ணுறான், வேலையும் செய்ய மாட்டேன்றான், மற்றவங்களையும் செய்ய விடாமல் அங்கே என்னவோ ஆட்டம் ஆடுறான், பாட்டு பாடுறான், தண்ணியில் நீந்துறான், என்னென்னவோ கலாட்டா பண்ணிகிட்டு இருக்கான், தானும் செய்யலை மற்றவங்களையும் செய்ய விடலை அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னர் என்ன பண்ணுவார்? அவருக்கு ஏற்கனவே வாத ஊரரால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ வெள்ளம் வந்ததேன்னு அவசரப்படுத்தி மக்களை காக்கணுமே அப்படின்ற அவசரத்தில் இருக்கார். இப்போ அவசர நிலை பிரகடனம் தான் இந்த வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து அணையை கடுக்க கட்டணுன்றது. இப்போ போய் ஒரு ஆள் படுத்துக்கிட்டு இருக்காரு, பாட்டு பாடுறாரு, டான்ஸ் ஆடுறாருன்னா அவருக்கு கோபம் வருமா வராதா? இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, என்ன நீ ஒழுங்காக வேலை செய்ய மாட்டேன்ற, நானும் பார்த்தேன் அங்கே அதான் பண்ணிகிட்ருக்க, இங்கே வா அப்படின்னு சொல்லி மன்னர் கையில் ஒரு பொன் பிரம்பு, அந்த பிரம்பால் ஒழுங்காக போய் வேலை செய், சொல்கிற வேலையை செய், நீ வந்தியோட ஆள் தானே, போய் செய் அப்படின்னு சொல்லி அந்த பொன் பிரம்பால் இறைவனுடைய முதுகில் ஒரு அடி அடிக்கிறார். இறைவன் இல்லாத இடம் ஏது? இறைவன் இல்லாத இடம்னு ஒன்றுமே இல்லை. இறைவன் மேலே பட்ட அது அத்தனை பொருள்லையும் அந்த படம் இல்லையா? இவதான் சர்வவியாபி. அப்போது இந்த மன்னன் அடித்த அந்த ஒரு அடி எல்லார் முதுகுலையும் படுது. அடித்த அந்த மன்னனுடைய முதுகுலையும் அடிபடுது. என்ன இது புதுசாக இருக்கே அப்படின்னு எல்லாரும் பார்க்குறாங்க. அப்போ இறைவன் என்ன பண்ணுறாரு? தன்னை வெளிப்படுத்துகிறார், இறைவனாக காட்சி கொடுக்குறார். அந்த தலையில் சுமந்த அந்த மண்ணை ஒரே ஒரு மண் கொட்டுறாரு, அடைஞ்சி போகுது. வெள்ளம் நின்று போச்சு, கரையை அணையை கட்டியாச்சு. இப்போது இறைவன் தன்னுடைய சுய ரூபத்தில் வந்திக்கு காட்சி கொடுத்து ஆட்கொள்கிறார். வந்தியை கூட்டிகிட்டு போயிடுறாரு. இறைவன் ஆட்கொண்டுடுறாரு மாணிக்கவாசக பெருமான். மறுபடியும் அவர், அதாவது சில பேரை இறைவன் வேலை வாங்குவார். இறைவன் இவ்வளவு தூரம் மாணிக்க வாசகருக்காக வந்து திருவிளையாடல் பண்ணியிருக்கார். அப்போ மாணிக்கவாசக பெருமான் இறைவனோட இரண்டரை கலந்து காணாமல் போயிருக்கலாம். ஆனால் இவங்களையெல்லாம் ஏன் மறுபடியும் மீண்டு அவங்க உலகத்துக்குள்ளே வர்றாங்க, ஏன் இறைவன் அவங்கள அப்படி வர வைக்கிறார் அப்படின்னா, பின்னாடி வர்ற நாம இறைவன் நம்மளை எப்படி ஆட்கொள்வார், எப்படி நம்ம அதை வேண்டணும், எப்படி உருகணும், எ எது உண்மை எது பொய், இந்த உலக வாழ்க்கை மாயை, இறைவன் மெய்ப்பொருள், அந்த மெய்ப்பொருளை தேடி நம்ம போகணும், இந்த பொய்யிலேயே உழண்டுகிட்டு இருக்கக்கூடாது, இதையெல்லாம் நாம் புரிஞ்சிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மெய்யடியார்களை உலகத்தில் உலக விடுறார். இத்தனை தரிசனத்துக்கு அப்புறமும் இத்தனை அந்த அனுபூதி நிலையிலையும் திரும்ப மாணிக்கவாசக பெருமான் பல தலங்களுக்கு போகிறார். திருவண்ணாமலை, அதாவது பல தலங்கள் போகிறாரு. திருவண்ணாமலையிலையும் தங்கி பாடல்கள் பாடுறாரு. பல தலங்களை முடிச்சிட்டு சிதம்பரம் வந்து தங்குறார். சிதம்பரத்தில் வந்து தங்கி இருக்கிற காலத்தில் ஒரு நாள் நிறைய பாடல்கள் இறைவனை நோக்கி பாடிக்கிட்டே இருக்கார். ஒரு நாள் ஒரு அந்தணர் வர்றார். மாணிக்கவாசக பெருமான்கிட்ட கேட்குறார், நீ ரொம்ப நல்லா பாடுவியாமே, உன் பாட்டெல்லாம் எழுதி வச்சா தேவலாம் அப்படின்னு நினைக்கிறேன், நீ பாடினதையெல்லாம் சொல்கிறியா, நான் எழுதுகிறேன் அப்படின்னு கேட்குறார். இவர் ஏற்கனவே இவர் பாடினது எல்லாமே அருளால் வந்தது. அதனால் என்ன சொல்கிறார், ஒருத்தர் எழுதிக்கிறேன்னு கேட்குறப்போ, ஒரு அந்தணர் கேட்குறப்போ இவர் என்ன பண்ணுறாரு, திரும்ப எல் அங்கங்கே திருத்தலங்கள் தோறும் பாடிய எல்லா பாடல்களையும் இவருக்கு பாடி காமிக்கிறார். அவர் முன்னாடி சொல்கிறார். அப்போ அவர் அந்த அந்தணர் விரைவாக எழுதிக்கிறார். எழுதி முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் குறை இருக்குது போல இருக்குது அவருக்கு. அவர் வந்து திருவெம்பாவை பாடினார்ல, அப்போ அதை சொல்கிறாரு, பாவை பாடிய வாயால் கோவையும் பாடுக அப்படின்னு சொல்கிறார். அப்போது திருக்கோவையார்னும் பாடுறாரு. திருவா மாணிக்கவாசக பெருமான் பாடி முடித்த பிறகு இறுதியாக இறைவன் ஆட்கொள்ளணும் அப்படின்னு நினச்சிட்டாரு. இந்த எழுதி அந்த ஓலைச்சுவடியில் மாணிக்கவாசகர் சொல்ல திருச்சிற்றம்பலமுடையான் எழுதியது அப்படின்னு கையெழுத்து போட்டார்.
ஒருத்தர் எழுதுகிறாங்கன்னா யார் எழுதுனதுன்னு உலகத்துக்கு தெரியணும்ல. அதனால் மாணிக்க வாசகர் சொன்னார், திருச்சிற்றம்பலமுடையான் எழுதியது அப்படின்னு கையெழுத்து போட்டு, இவர் யார்? சிற்றம்பலவன். பஞ்சாக்கர படியில் கொண்டு வச்சிட்டார். சிதம்பரம் தில்லையில் இருக்கிற, சிதம்பரத்தில் இருக்கிற கோவில் உள்படியில் வச்சிட்டார். அந்தணர் போயிட்டார் அப்படின்னு நினச்சிட்டு அவர் போயிட்டார். அந்தணர் எழுதி முடித்தார், ஓலையில் கையெழுத்து போட்டு அவர் எடுத்துக்கிட்டு போயிட்டார். இவர் தங்கியிருக்கார். மறுநாள் காலையில் அர்ச்சகர்கள்லாம் போகிறாங்க, கோவிலை திறக்கிறாங்க. பார்த்தா அங்கே ஒரு ஓலைச்சுவடி பஞ்சாக்கரப்படியில் இருக்குது. எடுத்து பார்க்குறாங்க. அதில் என்ன கடைசியாக இருக்குது அப்படின்னா, திரு மாணிக்கவாசகர் சொல்ல திருச்சிற்றம்பலமுடையான் எழுதியதுன்னு கையெழுத்து போட்டு இருக்கு. அந்த மாணிக்கவாசகர் யார்? அவரை கூப்பிடுவோம், அவரை தேடி போவோம் அப்படின்னு அர்ச்சகர்கள்லாம் மாணிக்கவாசகரை தேடி கண்டுபிடிக்கிறாங்க. அங்கே சிதம்பரத்தில் தான் தங்கியிருக்காரு, கோவிலுக்கு வர்றவர் தானே. அதனால் அவரை பார்த்து, ஐயா வாங்க, இது மாதிரி எழுதியிருக்கு, இந்த ஓலையை நாங்கள் பார்த்தோன்னா நேற்றுக்கு நாம் சொன்னோம், அவர் ஒருத்தர் பெரியவர் எழுதினாரு, அதுதான் இது அப்படின்னு மாணிக்க வாசகருக்கு புரிய வருது. அப்போ அவங்கெல்லாம் என்ன கேட்குறாங்க, ஐயா இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு பொருளா? அதோ அவனே பொருள் அப்படின்னு சொல்லி அப்படியே உள்ளே நடக்கிறாரு. ஜோதி வடிவத்தில் மாணிக்க வாசகர் இறைவன் ஜோதி ரூபமாக வந்து அவர் தன்னோட இணைச்சிக்கிறார். இப்பேற்பட்ட இது கதையல்ல, வரலாறு. இப்பேற்பட்ட புனித பூமியில் நாமெல்லாம் பிறந்திருக்கோம் அப்படின்னு நினச்சி நம்ம இன்னும் எவ்வளவு இந்த திருவாசகத்தில் உருகுறாங்க அப்படின்னா அதில் அவ்வளவு இருக்குது. அப்பேற்பட்ட அந்த திருவாசகத்தை நாமும் தினம் ஓதணும். இந்த திருவாசக கருத்துக்கள் நிறைஞ்ச அருட்பாடல்கள் எனக்கு பழக்கம், அனுபவம். அதனால் நான் அருட்பாடல்களை விரும்பி படிப்பேன். அதுக்கு விளக்கம் சொல்கிறப்ப தான் பல நூல்களோட அனுபவம் எனக்கு கிடைச்சிது. சின்ன வயசில் எனக்கு அதை தவிர ஒன்றும் தெரியாது. அருட்பாடல்களை தவிர அதிகமாக தெரியாது. எங்கள் அம்மா அப்பா நிறைய படிப்பாங்க, நிறைய பேசுவாங்க, நிறைய பாடுவாங்க. எனக்கு அதுதான் தெரியும். அப்படியே இருந்த என்ன இறைவன் இது மாதிரி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்காக அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லி இந்த பதவு பதிவை முடிக்கிறேன். எல்லாரும் இந்த இறை சிந்தனையோடு இருக்கணும். இதை நோ நோக்கி இதை நாடி எல்லாரும் வரணும் அப்படின்றது எல்லாருக்கும் ஆசை, எனக்கும் ஆசை. வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மெய் வாழ்க நல்லறங்கள் எல்லாம், வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கனிவான கருத்துக்களை எங்களுக்கு சொல்லுங்கள். எனக்கு அது இன்னும் ஊக்கத்தை கொடுக்கும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் அடுத்த ஒரு கருத்தோடு சந்திப்போம்.